டீ பரிமாறுதல். Tea service. Tea என்பது உணவகங்களில் அடிக்கடி ஆர்டர் செய்யப்படும் ஒரு பானமாகும். எனவே ஸ்டீவர்டுக்கு சரியான முறையில் டீ பரிமாற தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். டீ பரிமாறுவதற்கான ஸ்டாண்டர்ட் செயல்முறையை அறிந்து கொள்வோம். இதற்கு உங்களுக்கு தேவைப்படுபவை சுத்தமான salver, tea pot, sugar pot, tea கப்கள் மற்றும் சாசர்கள், tea spoon, tea strainer, milk creamer மற்றும் கூடவே சில குக்கீஸ். விருந்தினருக்கு டீ வழங்குவதற்கு முன் உபகரணங்களின் எண்ணிக்கை விருந்தினர்களின் எண்ணிக்கையுடன் பொருந்துகிறதா என்று சரிபார்க்கவும். விருந்தினருக்கு எந்த பானத்தையும் பரிமாறும் முன் எப்போதும் தண்ணீர் பரிமாற வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது விருந்தினரின் வலது புறத்திலிருந்து வழங்கப்பட வேண்டும். சூடான பிளாக் டீயை டீ பாட்டில் ஊற்றி முன்கூட்டியே தயாரிக்கப்பட்ட சால்வரில் வைக்கவும். முதலில் அக்கம்பனிமெண்ட்டுகளை, அதாவது குக்கீஸை டேபிளின் நடுவில் வைக்கவும். பின்னர் சுகர் பாட்டை வைக்கவும். விருந்தினருக்கு முன்பு டீ கப் மற்றும் டீ ஸ்பூனை வைக்கவும். டீ கப்பின் ஹேண்டில் மற்றும் டீ ஸ்பூன் 5 மணி திசையில் இருப்பதை உறுதி செய்யவும். உங்கள் tea madam, madam your tea என்று முதலில் பெண் விருந்தினருக்கு பரிமாறவும். டீ ஸ்ட்ரெயினரை கப்பின் அருகில் இது போன்று வைக்கவும். கப் 1/4 நிரம்பும் வரை டீ பாட்டில் இருந்து டீயை மெதுவாக டீ கப்பில் ஊற்றவும். விருந்தினர் போதும் என்று கூறும் வரை இதே போன்று பால் கிரீமரில் இருந்து பாலை சேர்க்கவும். பிறகு அனைத்து விருந்தினர்களுக்கும் அதே போன்று டீயை பரிமாறவும். இறுதியாக குக்கீஸிலிருந்து கிளிங் ராப்பை அகற்றி அவற்றை டேபிளின் மையத்தில் வைக்கவும். டீ பாட்டில் இன்னும் டீ இருந்தால் அதை மேசையின் மையத்தில் வைத்து கிளம்பும் முன் ப்ளீஸ் என்ஜாய் your tea என்று சொல்லவும்.
நினைவில் கொள்ளுங்கள், டீ பாட்டில் டீயை ஊற்றும் முன் அது சுத்தமாக உள்ளதா என்று சோதிக்கவும். ஏதேனும் துர்நாற்றம் இருந்தால் அதை பயன்படுத்துவதற்கு முன்பு வெந்நீரில் நன்கு கழுவவும். எந்த கப்பும் உடைந்து இருக்க கூடாது. சுகர் பாட்டில் எப்போதும் ஒயிட் சுகர் 4 பாக்கெட்டுகள், பிரவுன் சுகர் 3 பாக்கெட்டுகள், சுகர் ஃப்ரீ 2 பாக்கெட்டுகள் என்ற ஸ்டாண்டர்ட் அளவுகளில் சுகர் இருக்க வேண்டும். இப்போது உங்களுக்காக ஒரு டாஸ்க் உள்ளது. டீ பரிமாறுவதன் ஸ்டாண்டர்ட் செயல்முறை இங்கே விளக்கப்பட்டுள்ளது. நீங்கள் பிளாக் அல்லது கிரீன் டீ வழங்க வேண்டும் என்றால் அதை எப்படி செய்வீர்கள்?